நீங்க திசையெங்கும் சென்றிருக்கலாம், ஆனால் உங்களை திக்குமுக்காட செய்ய வந்திருக்கின்றோம் என்று கங்கணம் கட்டி இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களது சக பட்டிமன்ற பேச்சாளர்களையும், இந்த பட்டிமன்றத்தை வெற்றி பெறச் செய்ய இங்கு அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய உங்கள் பார்வையாளராகிய உங்கள் அனைவரையும் வணங்கி, நல்லார் ஒருவர் உளரேல், நல்லார் ஒருவர் உளரேல் அனைவருக்கும் பெய்யும் மழை என்று சொல்லுவார்கள். இங்கே இத்தனை நல்ல உள்ளங்களை கூட்டியிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக திருப்பூரில் நல்ல அன்பு மழை பெய்யும், அறிவு மழை பெய்யும் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். தலைப்புக்கு வந்துடுறேன். இப்பவே உங்களுக்கு மைக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதிலிருந்தே உங்களுக்கு தெரியவில்லையா? தாரத்தின் மதிப்பு என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். மைக் அமைதியா இருப்பாருங்களேன், எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னடா மைக்கு கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆமாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் அணிதிரட்டி வந்திருக்கின்றோம் எங்களது கருத்து வளங்களை. அதுவும் சிறப்புதான். மிக அழகாக சொன்னார்கள், தாய் தான் அஸ்திவாரம். ஆமா, தாய் தான் அஸ்திவாரம், யாரு இல்லை என்று சொல்லுது. சரி, அஸ்திவாரத்தை அப்புறம் விட்டு விடுங்கள் பார்க்கலாம், அப்படியே நிற்கும் அஸ்திவாரத்தோட. ஆனால் அந்த அஸ்திவாரத்தையும் தாங்கி நிற்கின்ற அணிமாடங்களாக இருக்கின்ற, அந்த வீட்டை அழகு செய்கின்ற, அந்த குடும்பத்தை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்றவள் தாரமே என்பதை நாங்கள் பெருமிதத்தோடு இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். தாரம் தாங்க. இப்போ ஒரு ரொம்ப ஆர்வ கோளாறுல இவங்க தலைப்பை சரியா பார்க்கலையோன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாவும் இருக்கு, அவங்க தீர்ப்ப சந்தேகமாவும் இருக்கு. ஆர்வ கோளாறுன்னா இந்த ஓட்ட போட்டியில ஓடுவான் பாருங்களேன், கரெக்டா தனக்கான ட்ராக்ல போகணுங்க. ட்ராக் மாதிரி அங்கங்க குறுக்க ஓடி சில பேர் அவுட் ஆயிருவாங்க. அந்த மாதிரி இப்ப உங்களுடைய நிலை பரிதாபமா இருக்குது. நீங்க வந்து நல்லா யோசிக்கணும். ஒரு தாய் வந்து ஒரு 100 மீட்டர் ஓட்டம் தாங்க, நல்ல மனசுல வச்சுக்கோங்க. 100 மீட்டர் ஓட்டம் தான் தாயினுடைய பங்கு இருக்கின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. ஆனால் மனைவியினுடைய ஓட்டம் என்ன தெரியுங்களா? 200 மீட்டரும் இல்ல, 400 மீட்டரும் இல்ல, 800 மீட்டரும் இல்ல, மாரத்தான் ஓட்டம். நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மாரத்தான் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருப்பவள் மனைவி. தன் குடும்பம் மகிழ்ச்சியாக மாறத்தான் உழைப்பவள். நன்றாக கருத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் நடுவர் அவர்களே.
இன்னைக்கு சராசரி மனிதனுடைய திருமண வயது என்ன? 25ன்னு வச்சுக்கிறோமே. ஒரு சராசரி மனிதனுடைய ஆயுட்காலம் மிக அதிகமாயிடுச்சுங்க. அந்த காலம் எல்லாம் இல்ல, 70 தாண்டி விட்டது என்று புள்ளி விவரம் சொல்கின்றது. நீ கணக்கு போட்டு பாருங்க, கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியுமே. தாரம் தான் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணை என்று இப்பொழுதே உங்களது உள்ளங்கை நெல்லிக்கனியாய் புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனுங்க, 25ல இருந்து 70 வயசு வரைக்கும், அந்த 50 வயதிற்கு மேல், ஏன் 100க்கு மேல வாழ்றவங்க இல்லையா? தயவு செய்து நன்றாக புரிந்து பேசுங்கள். மிக அற்புதமான ஒரு பாடல் இருக்குங்க திருமணத்தை பற்றி, திருமணத்தினுடைய உறவு பற்றி, அற்புதம் பற்றி. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணை என் பாட்டை கேளு உண்மைகள் சொல்ல சுதியோடு நயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், பிரிவென்னும் சொல்லே இல்லாதது. மாலையிட்ட பந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில உருவாகும் பேரின்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி. என்ன ஒரு அருமையான பாடல்! எவ்வளவு அற்புதமான பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றோம். உங்களது இன்பம் சொல்லலாம், ஆனா பேரின்பம் என்பது தாரமே தாரமே என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அடுத்த மிக அற்புதமான ஒரு கருத்தை இங்கே பதிவிட விரும்புகின்றேன். காரல் மார்க்ஸ் என்ற மாமனிதரை பற்றி எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். காரல் மார்க்ஸ் எழுதிய மூலதனம் என்ற புத்தகம் பற்றியும் கண்டிப்பாக தெரியவில்லை என்றால் தோழமைகளை, நண்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள். எதை பற்றிய நூல் தெரியுமா? அது பொருளாதாரத்தை பற்றியது. இந்த உலகம் எதை அடிப்படையாக கொண்டது? பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை பற்றி மிக அற்புதமாக எழுதிய அந்த நூலை உலக மக்களிடையே ஒப்படைத்தவர் காரல் மார்க்ஸ். அதற்கு காரணம் யார் தெரியுமா? ஜென்னி என்ற அவருடைய காதலியும் மனைவியுமான ஒப்பற்ற ஒரு மனைவியால், தாரத்தால் ஒரு காரல் மார்க்ஸை கொண்டு வர முடிந்தது என்றால் இது ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, ஓராயிரம் உதாரணங்களை நாம் சொல்ல முடியும்.
குடும்பத்துல வறுமை வாட்டி எடுக்கின்றது, நோய் ஒரு பக்கம், பிள்ளைகள் 3 பெண் பிள்ளைகளையும் இழந்த ஒரு கொடுமை. அந்த நேரத்திலும் கூட ஜென்னி சொல்லுகின்றாள், மார்க்ஸ் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இந்த தத்துவங்களை எல்லாம் எப்படியாவது மக்களிடம் கொடுத்துவிட்டு சொல் என்று இறந்தாலே ஜென்னி. அந்த ஜென்னியால் உருவான ஒரு மகத்தான மனைவியால் உருவானவர் தான் மகத்தான கார்ல் மார்க்ஸ் என்பதை இந்த உலகம் உள்ளவரை நினைத்துப்பார். நல்லா யோசித்து பண்ணீங்க, தீர்ப்புக்கு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். பெரிய புராணம் இன்னைக்கு வந்து பழங்காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், பெரிய பெரிய புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம். முடித்து விடுகிறேன் நடுவர் அவர்களே. விலைவாசி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எகிரி போய்கிட்டு இருக்குதுங்க, சுகர் பிரஷர் மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வண்டி தடம்புரளாமல் நடத்தி செல்கின்றாளே மனைவி. ஏறி மூச்சா வண்டி ஓடுமா? ஓடுதில்ல. ஒவ்வொரு இல்லத்தரசியாக இருக்கின்ற குடும்ப தலைவி குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணி குடியார இருந்தா கூட அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துகின்ற பெருமை அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு தாரமே காரணம், தாரமே காரணம் என்று சொல்லி இன்னும் போவதில்லை என்றால் இன்னும் பல உதாரணங்களை நாங்கள் தாரோம் தாரோம் என்று அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி முதல் சுற்றை முடிக்கின்றோம். நன்றி தோழமைகளே.